அனைத்து பெற்றோர்களையும் அன்புடன் அழைக்கும் குழு பள்ளி மேலாண்மை குழு. ஆசிரியர்களுடன் அரசின் பல்வேறு துறைகளும் இணைந்து பாங்காய் நடத்தும் குழு பள்ளி மேலாண்மை குழு. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களையும் தன்னுடன் சேர்த்து சிறப்பாய் நடத்தும் குழு பள்ளி மேலாண்மை குழு. ஈடுபாட்டுடன் நம் தமிழக அரசு நம்முடன் சேர்ந்து பயணிக்கும் குழு பள்ளி மேலாண்மை குழு. உள்ளாட்சி பிரதிநிதிகளும் உற்சாகமாய் பங்கு பெறும் குழு பள்ளி மேலாண்மை குழு. பொதுமக்களும் உன்னத கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியர்களும் ஊக்கமாய் பள்ளி செயல்பட உறுதி செய்யும் குழு பள்ளி மேலாண்மை குழு. எத்தனை பெரிய முயற்சியால் இரண்டு வருடங்களாய் சிறப்பாய் செயல்படும் குழு பள்ளி மேலாண்மை குழு. ஏணிப்படிகளாய் இருக்கும் ஆசிரியர்கள் தரமான கல்வி தருவதை உறுதி செய்து மக்களின் மனதில் கல்வெட்டுக்களாய் பதியச் செய்யும் குழு பள்ளி மேலாண்மை குழு. ஐயமின்றி சொல்வேன், அரசின் வழிநடத்துதல்கள் அனைத்தும் வரவேற்று வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு பெற்றோரும் ஒன்றிணைந்து அரசு பள்ளியை உயர்த்தும் முயற்சியில் ஈடுபடுத்தும் குழு பள்ளி மேலாண்மை குழு. ஓவியங்களாகவும் ஓவியங்களில் இருக்கும் கருத்துக்களாகவும் கல்விக்கூடத்தை முன்னேற்றும் முயற்சியில் முன்னாள் மாணவர்களும் பங்கேற்கும் குழு பள்ளி மேலாண்மை குழு. ஔடதமாய் இல்லாமல் அனைத்து ஆசிரியர்களும் பெற்றோர்களுடன் இணைந்து தரமான கல்வி, பாதுகாப்பான பள்ளி சூழலை உறுதி செய்யும் உன்னத குழு பள்ளி மேலாண்மை குழு. அனைவருக்கும் நன்றி.